அன்பு வணக்கங்க. நான் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு படம் இயக்கி நடிச்சிருக்கேன். அந்த படத்து பேர் வந்து கவுண்டம்பாளையம். ஸோ இந்த படம் வந்து முழுக்க முழுக்க கோவை பகுதியிலே எடுக்கப்பட்டது. அதனால் இந்த கொங்கு மண்டலம், அது மட்டும் இல்லை குறிப்பாக கோவையினுடைய காவல் தெய்வமாக மதிக்கிற அம்மன் கோணியம்மங்கிட்ட வந்து மனசார வேண்டிக்கிட்டு இந்த படத்தினுடைய ரிலீஸ் தேதியை அறிவிக்கிறேன். வர்ற ஜூலை 15 இந்த படம் ரிலீஸ் ஆகும். ரொம்ப ஒரு நல்ல படம். வணிக ரீதியாக எத்தனையோ படங்கள் ரிலீஸ் ஆனால் கூட இந்த படத்தில் எனக்கு எடுக்கிறப்ப ஒரு பெரிய எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. என்னென்னா, இது ஒரு பெற்றோர்களுக்காக, ஒரு பெண் பிள்ளைகளுக்காக, அதுவும் நாடக காதலை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த படம் கட்டாயமாக அது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு படமாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த படத்தை நான் இன்னைக்கு அம்மன் காலடியில் சமர்ப்பித்து அது உங்களுக்கு சொல்கிறேன். ஜூலை 5ஆம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும். தமிழகம் எங்கும் ஜூலை 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகும். கட்டாயமாக நீங்கள் இந்த படங்களுக்கு, இதை போன்ற ஒரு நல்ல படங்களுக்கு நீங்கள் பேராதரவு கொடுக்கணும். என்னென்னா, இதில் பெரிய உச்சபட்ச நட்சத்திரங்கள்லாம் பெருசாக இல்லாட்டி கூட ஒரு ஒரு தாய்மார்களுடைய கண்ணீர் இந்த படத்தில் இருக்குது, ஒரு ஒரு பெத்தவங்களுடைய கண்ணீர் இந்த படத்தில் இருக்குது, ஒரு ஒரு படிக்கிற பிள்ளைகளுடைய எதிர்காலம் இந்த படத்தில் இருக்குது. இந்த படத்தில் இதுதான் பெரிய ஸ்டார்னு நான் சொல்லுவேன். அதனால் தயவுசெய்து தமிழக மக்கள் நீங்கள் எல்லாரும் இந்த படத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும். கட்டாயமாக மனமாற வேண்டிக்கிறேன். அதுதான் இன்னைக்கான சிறப்பு நிகழ்ச்சி.
என்ன கதைங்க?
இது வந்து ஒரு நாடக காதல் கதை. இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இன்னைக்கு நீங்கள் தினந்தோறும் பார்க்கலாம். பெண்கள் படிக்க போகிற காலத்துலேயும் சரி, ஒரு பெண் பிள்ளை இன்னைக்கு வளர்த்து அந்த பெண் பிள்ளையை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு திருப்பி கூப்பிட்றதுங்கிறது பெரிய கஷ்டம் இன்னைக்கு. ஸோ இந்த பெண் பிள்ளைகளை பாதுகாப்புக்கு மையப்படுத்தி பெண் பிள்ளைகளுக்கு நடக்கிற அவலங்களை முன்னிறுத்தி தான் இந்த படம் எடுத்திருக்கோம். இது நாடக காதல், முக்கியமாக நாடக காதலை விழிப்புணர்வு போனது.
<laughs> என்ன இப்படி கேட்டீங்க? நாடக காதல்ங்கிறது பணக்கார பிள்ளைங்களை குறி வச்சு தாக்குறது, சரிங்களா? இன்னைக்கு காதலை நீங்க தினந்தோறும் பாக்குறீங்க. நான் நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்தது, போன வாரம் பாருங்க நெல்லையில ஒரு சம்பவம் நடந்தது. எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டம். ஒரு பெண்ணுங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு யாரையும் காதலிக்கிறதுக்கு எந்த பெற்றோரும் எதிரி கிடையாது. ஆனா தன் காதலிக்கிற மகள் வந்து சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறாளா இல்லையாங்கிறதா எல்லா பெற்றவங்களுடைய கவலையும். ஏன்னா இன்னைக்கு பல இடங்கள்ல நீங்க பார்க்கலாம், வரதட்சணை கொடுமை, தற்கொலை பண்ணிக்கிறது, ஒரு சுயமரியாதை கல்யாணம்ன்ற பேர்ல இப்ப கூட நீங்க நெல்லையில பாத்தீங்கன்னா பாவம் அந்த ஒரு பெண் பிள்ளையை கொண்டு போய் 3 நாள் உள்ள வச்சுக்கிட்டு அவங்க அந்த எல்லாரும் சேர்ந்து சுயமரியாதை திருமணம் பண்றாங்க. இந்த சுயமரியாதை திருமணம் பண்றவங்களுக்கெல்லாம் எனக்கு உண்மையாலுமே ஒரு மனசு வருத்தம் என்னன்னா, எல்லாரும் சேர்ந்து அந்த மன்றத்தை அடிச்சு உடைச்சு பெரிய கலாட்டா நடந்தது நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படி கோவத்தோட பெண்.